டிஸ்டாக் நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu அப்படிங்கிறது இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலமாக இருக்கிறது. இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிக அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கிறது. 9.69 அளவிற்கு பொருளாதாரம் என்பது இங்கே வளர்ந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த வளர்ச்சிகள் என்பதும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல, தொழில்துறையில இப்படி எல்லா வகைகளிலும் tamilnadu இன்றைக்கு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக ஒன்றிய பாசிச பாஜக அரசு ஏதோ ஒரு வகையில் வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. காரணம் கேட்டா, நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு அடிபணிய மாட்டேங்கிறீர்கள், நாங்க சொல்றது நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நம் மீது வன்மத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறது. அதை பல இடங்களிலும் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள், வெளிப்படையாகவே செய்கிறார்கள். நியாயமாக நமக்கு கல்வித்துறையில் வந்து சேர வேண்டிய பணம் 2152 கோடி அவர்கள் முறையாக வெளியிடவே இல்லை. அதை இப்போ வரைக்கும் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே ஒழிய தரமாட்டோம்னு சொல்றாங்க, வெளிப்படையாக சொல்றாங்க. எங்களுக்கு அது வேண்டாங்க, எங்களுக்கு வந்து அதில் பிரயோஜனம் கிடையாது, நாங்கள் ஏற்கனவே அதை விட டாப்பாக இருக்கோம், நீங்கள் சொல்ற கிரைட்டீரியாவெல்லாம் நாங்கள் என்னைக்கும் கடந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் சொல்றதை நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி அறிவை, அவர்களுடைய திறனை குறைப்பதற்கான வேலையை தொடர்ச்சியாக ஒன்றிய பாசிச பாஜக அரசு செய்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நியாயமாக நமக்கு வந்து சேர வேண்டிய நிதி பகிர்வை முழுக்க முழுக்க அவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செலவிட வேண்டிய பல திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு மிக குறைவான பணத்தையே ஒதுக்கி கொண்டிருக்கிறது. பல திட்டங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கறதே கிடையாது. அதற்கும் tamilnadu அரசு தான் அந்த பணத்தை போட்டு அந்த திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. இப்படி எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழர்களுடைய தொன்மம் என்பது இன்றைக்கு 3000 ஆண்டுகளை கடந்ததாக இருக்கிறது. அதற்கான வரலாற்று சான்றுகள் நமக்கு கீழடியிலே கிடைத்த போதும் அந்த அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிடாமல் அதில் காலதாமதம் ஏற்படுத்துவதும் அதை நிராகரிக்கின்ற வேலையை செய்கிற வேலையை ஒன்றிய பாசிச பாஜக அரசு தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. இப்படி காரணங்களை நம்மால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். எல்லாவற்றிலும் பாராமுகமாக இருக்கிறது. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கிறது. இவ்வளவு முற்போக்கான சிந்தனையோடு இருப்பவர்களாக tamilnadu இருக்கிறது. இதையெல்லாம் கொஞ்சம் கூட அவர்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளாமல் ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டை வஞ்சித்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அவர்கள் உலகம் முழுக்க பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு சித்தாந்தத்திற்கு நேர் எதிர் சித்தாந்தத்தை tamilnadu தான் கட்டி எழுப்பி இருக்கிறது. tamilnadu தான் தொடர்ச்சியாக அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது. அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே அவர்கள் எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் அல்லது நம்மை ஒடுக்கி விட வேண்டும், நாங்க வந்து நிதி ஒதுக்கலைன்னா நீங்க எப்படி வந்து கவர்மெண்ட்டை நடத்துறீங்க பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்சை கொடுக்கறது.
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா ஆளுநர் மாதிரியான ஒரு கவர்னிங் பாடியை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு அவர்கள் மூலியமாக நமக்கு தொல்லை கொடுப்பது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை நாம் காப்பாற்றுவதற்கும் நம் தமிழ்நாட்டை இன்னமும் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வதற்கும் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தவும் ஓரணியில் tamilnadu என்கின்ற ஒரு மாபெரும் முழக்கத்தை முன்வைத்து tamilnadu முழுக்க நம் திராவிட இயக்கத்தினுடைய சொந்தங்கள் அனைவரும் ஒரே குரலாக ஒலிக்கவிருக்கிறோம். தோழர்கள் அனைவரும் ஓரணியில் tamilnadu என்கின்ற மாபெரும் முழக்கத்தை முன்னெடுத்து tamilnadu முழுக்க திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களையும் நம் திராவிட மாடல் அரசின் கொள்கை கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் வெளியிலே நீங்கள் பரப்ப வேண்டும். இன்னமும் நமக்கு அதற்கான தேவை என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது. இதை நாம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக பொய்யான பல பரப்புரைகளை இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசும் அதற்கு அடிமையாக இருக்கக்கூடிய இந்த அடிமை அதிமுகவும் தொடர்ச்சியாக செய்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே தோழர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அனைவரும் ஓரணியில் திரள்வோம். tamilnadu போராடும், tamilnadu வெல்லும், ஓரணியில் தமிழ்நாடாய் இணைவோம்.